ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய தங்க மயிலில் அமர்ந்து அருள்வாளிக்கும் தங்கமயில் வாகனன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்வில் எல்லோர் வாழ்க்கையிலும் காலம் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை சரியாக பயன்படுத்துபவர்களே பேசப்படுகிறார்கள். தவற விட்டவர்கள் யாருக்கும் தெரியாமலேயே வாழ்ந்து செல்கிறார்கள். அதனால் அவரவர் குலதெய்வம் அருளாலும் அவரவர் இஷ்ட தெய்வம் அருளாலும் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. தங்கமயில் வாகனனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.